எல்லோருக்கும் வணக்கம். லவ்லி ஷெஃப் மூலியமாக உங்கள்கிட்ட அறிமுகம் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம்னா வடகறி வித் கல் தோசை பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
வடகறிக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். பட்டாணி பருப்பு ஒரு டம்ளர், கடலை பருப்பு ஒரு டம்ளர், ரெண்டையும் ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ஒரு 2 மணி நேரம் ஊற போடுவேன், காமிக்கிறேன். ஊற போட்டு என்ன பண்ணுறேன்ட்டு. அடுத்தது 5 காஞ்ச மிளகா, இந்த 5 காஞ்ச மிளகாவும் போட்டு அந்த வடகறிக்கு அரைப்பேன், காமிக்கிறேன். அப்புறம் பூண்டையும் போட்டு அரைப்பேன். பூண்டு வந்து ஒரு 7-8 பல்லு. அப்புறம் சோம்பும் அந்த இதில் போட்டு அரைப்பேன், காமிக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு சோம்பு வந்து தாளிப்புக்கு அந்த இது இது பண்ணும்போது இதுக்கும் தேவைப்படும். பட்டையும் ஒரு 2 பட்டை, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு தண்ணி, 5 தக்காளி. 5 தக்காளியை வந்து இதை என்ன பண்ணுவேன், ஜூஸ் எடுத்துக்குவேன், மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவேன். கருவேப்பிலை தேவையான அளவு, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது இது கொத்தமல்லி தலையும் புதினாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது 3 வெங்காயம், இது சாப் பண்ணி வச்சுருக்கேன். சாப் பண்ணுவேன், இப்போ வந்து சாப் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது வந்து மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், இது வந்து கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வாங்க அடுத்தது நான் இதை ஊற போட்டுறேன். இதை ஊற போட்டுட்டு நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். இப்போ இந்த பருப்பு ஊறிடுச்சு பாருங்க. ஒரு 5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சோம்பு, இதில் வந்து ஒரு 7-8 பல்லு பூண்டு போட்டு நான் அரைக்க போகிறேன். வேணும்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா நான் அரைக்க போகிறேன். அதை அரைச்சோன்னு நான் எந்த பதத்தில் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ நான் இதை அரைக்கிறேன் பாருங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். வடையோட கொஞ்சம் நைஸாக கூட அரைச்சிக்கலாம். வடை பதத்தோட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை என்ன பண்ணால் ஆயிலில் ஃப்ரை பண்ணுவோம். இப்போ கூட ஆயில் கடாய் வச்சுட்டு இப்போ ஆயிலில் எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ணலாம். நான் இது எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? எண்ணெய் அந்த வடகறிக்கும் அந்த ஆயில் ஃப்ரை பண்ணுறதுக்கும் தேவையான அளவு எண்ணெய் பார்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு தான் அரைச்சிக்கணும். இப்போ என்ன பண்ணால் ஆயில் இங்கே சூடாயிருச்சு. ஆயில் பற்ற வச்சுட்டேன், சூடாயிருச்சு. இது வந்து அப்படியே நான் இது பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், சரிங்களா? ஆயில் சூடாயிருச்சு. இதை என்ன பண்ணணும், வடை மாதிரி போட்டக்கூடாது, இது உதிரி உதிரியாக பொடி போடணும். கையில் போட்டுருவோம், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா ஆயில் சூடாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்படியே உதிரி உதிரியாக போட்டு ரொம்ப அனல் அடிக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். தயவு செஞ்சு நல்லா சூடோடு வச்சுட்டு பண்ணுங்க.
வடகறிங்கிறது இப்படி தான் பண்ணணும். நான் ஆயில் நல்லா அனல் சூடாக இருக்குது, நல்லா கேர்ஃபுல்லாக நல்லா சூட்டோடையே பண்ணணும். நல்லா அப்புறம் கொஞ்சம் எடுத்தோன்னா டக்குன்னு இது போட்டுறாதீங்க, ஜார்னியை போட்டுறாதீங்க. கொஞ்சம் ஆனோன்னா நல்லா உள்ளே லைட்டாக குக் ஆனோன்னா அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இல்லைன்னா அப்படியே போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு உடஞ்சிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் இது நல்லா உள்ள லைட்டாக குக் ஆனால் அதுக்கப்புறம் ஜார்னி போட்டு கிண்டி விடுங்க, நல்லா ஆகட்டும். ஆனால் ஆல்ரெடி அதை குக் பண்ண போகிறோம். இது ஓரளவுக்கு இது ஆனால் போதும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அதை எடுக்கிற பதத்தை காமிக்கிறேன். நல்லா ஆயிடுச்சு. இப்போ ஃபயரை ஸ்லோ பண்ணிட்டேன். நல்லா இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருந்தால் போதும். இல்லை இது வடகறி நான் எப்படி ஆகுது ஆட்டோமேட்டிக்காக நான் அதில் ஊற ஊற அப்படியே உடைய ஆரம்பிக்கும். நீங்கள் இப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்க, பக்கோடா மாதிரி இது அந்த இதில் கிரேவியில் போடும்போது அப்படியே உடைய ஆரம்பிக்கும். ஏன்னா வடையை போட்டால் கூட ஒன்றுமே அப்படியே மேஸ் ஆயிரும். இது மாதிரி ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா ஓரளவுக்கு அந்த வடகறி தெரியும், சரிங்களா? அதனால் நீங்கள் அப்படியே இதாக இது நம்ம இப்போ எடுத்துட்டேன். கொஞ்சம் சூடாகட்டும். சூடு பதத்தில் தான் அந்த இதை போடணும். நான் சூடு இல்லாமல் போட்டிங்கன்னா அது கரெக்டாக வராது. இப்போ நான் எடுத்து போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்போ அந்த ஆயில் சூடாகிட்டு இருக்குது. இப்போ சூடு பதத்தில் தான் நம்ம போடணும். சரி, இப்போ போடலாம். இப்போ போடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அந்த ஆயில் போட்டு டக்குன்னு போடும்போது கையில் தெரிச்சுச்சுன்னா அவ்வளோ இதாயிரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். இது எப்படின்னா ஃப்ரை பண்ணி போட்டால் பெட்டர் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஸ்டீமில் போடலாம். ஆனால் போட்டிங்கன்னா ஸ்டீமில் போட்டால் உடனே அப்படியே கரைஞ்சி போயிடும். ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே அந்த வடகறி அந்த இது ஷேப்பு தான் தெரியும். அதனால் ஃப்ரை பண்ணி போடுங்க, நல்லாயிருக்கும். இது 2-3 நாள் கூட வச்சுருக்கலாம். அப்படியே ஃப்ரீசரில் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். அந்த இது தேவையானது யூஸ் பண்ணிட்டு கூட ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது ஆகிட்டு இருக்கணும். ஆனால் சூட்டில் வச்சு தான் போடணும். அப்படியே கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி ஜார்னி போட்டு திருப்பி பண்ணலாம். இப்போ ஜார்னி போட்டு அப்படியே திருப்பி போடலாம். இப்போ அதை எடுத்துடலாம். ஸ்லோ ஃபயர் பண்ணிட்டேன். இப்போ அதை எடுத்துடலாம். தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த வடகறி இந்த ஆயில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஆயில் சூட்டோடு பண்ணுறீங்க, கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோ ஏன்னா வலி தாங்க முடியாது, சரிங்களா?
ஓகேங்க, இந்த வடகறிக்கு உள்ளது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ என்ன நம்ம வடகறி ரெடி பண்ண போகலாமா? இப்போ வந்து எல்லாத்தையும் சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இப்போ வெங்காயம் கூட சாப் பண்ணி வச்சுட்டேன், நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், தக்காளியும் ஜூஸ் எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன நம்ம வடகறி ரெடி பண்ண பார்க்க போகலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணேன், கடாய் இப்போ பற்ற ஆன் பண்ணி வச்சுட்டேன். கடாய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நான் அந்த வடகறிக்கு அந்த இது ஃப்ரை பண்ணேன்ல, ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ இந்த பட்டை, 4 கிராம்பு, சோம்பு அப்படியே போட்டுடலாம். நல்லா ஆயில் சூடாக இருக்கவும் நல்லா போட போடன்னு பொரியுது. இப்போ என்ன அந்த ரெடியாக வச்சுக்கோங்க, நல்லா கருகிடக்கூடாது. டக்குன்னு இந்த இது சாப் பண்ண வெங்காயத்தை போட்டுடலாம். ஓகே, சாப் பண்ண வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா வெங்காயம் இதாகட்டும், நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும். நல்லா கொஞ்சம் ஆயில் லைட் கரெக்டாக போட்டு இது பண்ணணும். கரெக்டாக போட இப்போ என்ன பண்ணலாம், அந்த பச்சை மிளகாய் போட்டுடலாம். அது ரெண்டாக கீரி போட்டாலும் ஓகே. நல்லா ப்ரௌனிஷாக ஆகட்டும், நான் காமிக்கிறேன். இந்த ஒன்று என்னன்னா, அந்த வடகறிக்கு அந்த இது ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா எனக்கே பண்ணும்போது அந்த ஆயில் தெளிச்சோன்னே சுல்லுன்னு பட்டு எனக்கு அப்படியே ரொம்ப வலி எடுத்துச்சு. நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு இல்லை யாராக இருந்தாலும் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் சொல்லிட்டேன். ரொம்ப சேஃப்டி மெயின்னு. ஏன்னா நம்ம ஸ்டீம் பண்ணி பண்ணுறதோட நம்ம ஃப்ரை பண்ணி பண்ணோம்னா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். சரிங்களா? பண்ணி பாருங்கள், எது பிடிச்சோ அதை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடையும் பண்ணி பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடையும் பண்ணி பாருங்கள். ஆனால் நான் பண்ணுற ரெசிபி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ப்ரௌனாக ஆயிடுச்சு, ரொம்ப கருகிடக்கூடாது, ப்ரௌன் போதும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டேன். அந்த கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு வந்து நல்லா ஃப்ளேவராக வரட்டும். நல்லா ஸ்மெல் வருது. இஞ்சி பூண்டு போட்டோம்னா நல்லா வாடை வருது. இஞ்சி பூண்டு அந்த விழுது போடணும், கீழே அப்படி இதாகுது, உட்கார ஆரம்பிக்குது. அடுத்து என்ன பண்ணலாம், இப்போ டொமேட்டோ இதை போட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தக்காளியை போட்டுடலாம், ஊற்றிடலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியை போட்டுடலாம். நல்லா கொதிமானம் வருது. இப்போ தக்காளி ஊற்றுனது நல்லா கொதிமானம் வருது. நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ அந்த கொத்தமல்லி தழை புதினா தலையும் போட்டுடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் போடுறதுக்கு வச்சுருக்கேன்.
இப்போ என்ன பண்ணோம், அந்த உப்பு, மஞ்சள்தூள், கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள் நாளையும் போட்டுடலாம். நல்லா கொதிமனம் வருது. இப்போ அந்த தண்ணி சொன்னல, அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடலாம். தண்ணியை ஊற்றி தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிமனம் வரட்டும். அந்த தண்ணி நல்லா கொதிமானம் வந்துருச்சு. அதில் உப்பு நான் பார்த்தேன், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா வடகறிலையும் உப்பு போட்டிருக்கேன், இதுலேயும் உப்பு போட்டேன். இப்போ தண்ணி ஊற்றினால உப்பு எப்படி கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தேன். உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் உப்பு தேவையான அளவு போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதிமானம் வருது. இப்போ இந்த வடகறி இது பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை போட்டுடலாம். இந்த வடகறி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை போட்டிடலாம். இந்த வடகறி இதை போட்டுட்டேன். போட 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 திக்காகும். காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு தேங்காய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. இந்த இது போட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக திக்காகும். வடகறி இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது என்னென்னா ஒரு கல் தோசை, இல்லை ஒரு ரோஸ்ட்டு, ஒரு இட்லி, அப்புறம் இது பூரி, சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் நல்லாயிருக்கும். மெயினாக ஊத்தாப்பம், கல் தோசை அந்த இது மாதிரிக்கு, அப்புறம் இது தோசை, ப்ளைன் தோசை சூப்பராக இருக்கும். அப்படியே திக்காகுது பாருங்களேன். அதை போட்டோன்னா நல்லா ஊற ஊற அது திக்காகுது, சூப்பராக இருக்கும். இதை என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு நான் அந்த கொத்தமல்லி தலையும் புதினாவும் வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் அப்படி இறக்கி வச்சுட்டு உங்களுக்கு கார்னிஷ் பண்ணி காமிக்கிறேன். ஒரு ஊத்தாப்பவும் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? கல் தோசை ஊற்றி காமிக்கிறேன். இல்லை கல் தோசை இல்லை ஊத்தாப்பம் ஏதாவது ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இறக்கிட்டு காமிக்கிறேன். ஓகே, ரெடி ஆயிடுச்சு, ஆயிடுச்சு. தோசைக்கல் பற்ற வச்சுட்டேன். இப்போ கல் தோசை ஊற்றுறேன். இது கல் தோசையோட காம்பினேஷனோட சாப்பிட்டா சூப்பராக நல்லாயிருக்கும். அதனால் தோசை மாவு வீட்டில் இருந்துச்சு, அது காமிக்கும்போது ஒரு பர்சன்டேஜ் அப்படியே ஒரு கார்னிஷோட காமிச்சா நல்லாயிருக்கும், காம்பினேஷனோட காமிச்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கல்லை பற்ற வச்சு இப்போ தோசை ஊற்ற, கல் தோசை ஊற்ற போகிறேன். காமிக்கிறேன் வாங்க. இப்போ கல் சூடாயிடுச்சு. கல் சூடாயிடுச்சு. இப்போ நான் கல் தோசை ஊற்றுறேன். கல் தோசை ரெடி ஆகிட்டு இருக்குது, காமிக்கிறேன்.
கல் தோசை வடகறி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கல் சூப்பராக இருக்கும், காம்பினேஷன் நல்லா இருக்கும். வடகறியை பாருங்க, நல்லா ஒரு திக்காக இருக்கும், சூப்பராக இந்த பதத்தில் தான் இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள். இது கல் தோசை வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். கல் தோசைக்கு நான் சாப்பிட்டா மறக்காமல் லவ்லி ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.